அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் சிம்ம ராசிக்கு நம்ம பார்க்கலாம். சிம்மம், சிம்மம் அப்படின்னா சிங்கம், சிங்கம் அப்படின்னா காட்டுக்கு ராஜா. காட்டுக்கு மட்டும் ராஜா இல்லைங்க, அவங்க வீட்டுக்கும் ராஜா தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிர்வாக திறமை இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தாக்க கனக்கச்சிதமா செய்வாங்க. அவங்க ஒழிக்கிறது, மறைக்கிறது, அதாவது ஏமாத்துறது இதெல்லாம் இருக்காது. நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு இருப்பாங்க. நிர்வாக திறமை உள்ள சிம்மராசி நேர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை இப்ப நம்ம பார்க்கலாம். உங்க ராசி சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அவர் உங்க லக்னத்தை பார்க்கிறாரு, லக்னத்தையோ ராசியோ பார்க்கிறாரு. பார்க்கும்போது என்னன்னா உடல் அசதி, சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கும். அதே டயத்துல 9ஆம் இடத்த சனி பகவான் பார்க்கிறாரு. மூணாம் பார்வையா 9ஆம் இடத்தை பார்க்கும்போது தந்தைக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரும். 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் கலத்தத்துக்கு பிரச்சனையை கொடுப்பார். கலத்தத்துக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். அதே டயத்துல சனி பகவான் 4ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. சுகஸ்தானம், சுகஸ்தான பகவான் சுகங்களை எல்லாம் கெடுத்திருப்பார். இப்ப குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்து இப்ப 10ஆம் இடத்துல வந்திருக்கார். 10ல இருக்க குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா பட்டம் பதவி பறிபோகும். சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தை தொழில பிரச்சனை வரும். தொழிலை ஆல்ரெடி இப்ப விட்டுருப்பீங்க. அப்படியே இருந்தாலும் பிரச்சனையை தான் வந்துட்டே இருக்கும். இடமாற்றம் அது வரும். தொழில பிரச்சனை கொடுக்கறதா குரு பகவானுடைய வேலையா இப்ப இருக்கு. கொஞ்சம் பிரச்சனையான காலகட்டம் தான். அதே டயத்துல குரு பகவான் 2ஆம் இடத்தை பாக்குறாரு. 5ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை கன்னியை பாக்குறாரு. அப்ப என்னன்னா ஏதோ பொருளாதாரம் நல்லா இருக்கும், பேங்க் பேலன்ஸ் உயரும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும். அதே டயத்துல குரு பகவான் 7ஆம் பார்வையா விருச்சகத்தை பாக்குறாரு. சிம்மத்துக்கு அது 4ஆம் இடம், சுகஸ்தானம். ஆல்ரெடி சனி பகவான் அங்கிருந்து கெடுத்திருப்பாரு. இப்ப குரு பார்க்க கோடி நன்மைன்ற மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுடைய அப்பா அம்மா, அதாவது தாயாருக்கு நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்துல எங்க இருந்தாலும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். சுகஸ்தானம் நல்லா இருக்கனால இவங்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி ஆகும். அதே டயத்துல குரு பகவான் 9ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார். சிம்மத்துக்கு 6ஆம் இடம்.
ஆறாம்னா கடன், நோய், எதிரி, அந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அங்க என்ன பண்ணுவார்னா தொழிலை பார்க்கிறாரு. ஆனா குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து தொழிலை கெடுக்கிறாரு. இந்த காலகட்டத்துல வந்துட்டு லோன் வாங்குற எண்ணம் இருக்கும். 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு வாங்குற எண்ணம் இருக்கும், வீடு கட்டுற எண்ணம் இருக்கும், வண்டி வாங்குற எண்ணம் இருக்கும். லோன் போட்டு, அதாவது சிறு கடன் வாங்கி வண்டி, வீடு, இடம் இதை வாங்குற எண்ணத்தை குரு பகவான் தருவார். நன்றி, வணக்கம்.